கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு தெரியாது, அதெல்லாம் உங்கள் சொந்த பிரச்சனை. இப்போ என்ன சொல்கிறாரு அவர், நான் வந்து ஏழையாயிட்டேன்ட்டு என்னை விட்டு போயிட்டா, இப்போ நான் வசதியாகிட்டேன், திரும்பி வரா சேர்த்துக்கலாம். ஏன் நான் சேர்த்துக்கலான்னு சொல்ல முடியாது, சேர்த்துக்க முடியாதுன்னா எனக்கு தெரியாது. இந்த மாதிரி போன பொண்டாட்டிலாம் அவன் அவன் சேர்த்துனானா என்ன கூட யார் பேச வருவாங்க? அப்படி ஒன்று இருக்குது இல்லை. இந்த மாதிரி முள்ள மாதிரியே முடிச்சு வைக்க நான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து நம்மளோட பேசிக்கிறாங்க. எல்லாரையும் பாதிக்கப்பட்டவங்களாம் சரி போயிட்டீங்கன்னா நான் என்ன ஆவேன்? தப்பாக போயிடும், அசிங்கமாக இருக்குது இல்லை பேசுறதுக்கு. ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, இதை எண்ணி பார்த்து உணராதவன் அடைவான் தொல்லை. நீங்கள் தான் உங்களை தற்காத்துக்கணும். நீங்கள் தான் என்ன பண்ண, உங்களை தற்காத்துக்கணும். சில நேரங்களில் சில பேர் நம்மளை விட்டு போயிடுறாங்க, சில நேரங்களில் திரும்பி வராங்க அப்படின்லாம் கிடையாது. இல்லை, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, பெட்டியிலே பணமில்லே பெத்த புள்ளே சொந்தமில்லே. அவன் என்ன சொல்கிறான், காலம் வரும் ஓடி வாங்கடா வாங்கன்றான். நான் என்ன சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது. காலம் வருது வரல வாழ வந்துக்கிறேன் நான். எல்லாம் இருக்கிறாங்க நான் இருக்கிறேன்னு இருந்தியா, நான் வராங்க போகிறாங்கன்றது ஒரு விஷயமே இல்லை, வேடிக்கை பாருன்றேன் நான். பொண்டாட்டி போயிட்டாளா போயிட்டா, வந்துட்டாளா வந்துட்டா. இதை போய் ஒரு கேள்வி எல்லாம் ஆக்குற. பொண்டாட்டி வந்துட்டா என்ன நினைக்க போற இப்ப நீ? பொண்டாட்டி திரும்பி வந்துட்டா ஏன் சேர்த்துக்க பார்க்குற? அவள் இயலாமை கூட நினச்சிப்பா. நீ இறக்கப்பட்டேன்னா கூட உன்னுடைய இறக்கத்தை அவன் என்ன நினச்சிக்கலாம், உன்னோட இயலாமைன்னு கூட அது என்ன பண்ணலாம் நினச்சிக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், யாரும் இருக்கிறாங்க நீ இருக்கிற, உனக்கு வசதி வரும், ஏழ்மை வரும், பணக்காரனாவே ஏழை ஆகிடுவே, படிப்ப படிக்காமல் இருப்ப, புஷர் இருக்கும் புஷர் நான் அது என்னோடது. எனக்கு என்ன வேணா ஒரு இரவு வரும் பகல் வரும், எனக்கு நான் நல்லா பூத்து குலுங்குற வாலிமான ஒரு வயசு வரும், எதுவுமே முடியாத அப்படியே கொணிஞ்சு போகிற ஒரு வயசு எனக்கு வரும். எப்போதும் நான் இளமையாக இருப்பேனா முடியாது, எப்பவுமே நான் முதுமையாக இருப்பேனா முடியாது, எப்பவுமே இயலாமையோடு இருப்பேனா முடியாது. என்னால் எதனா சாதிக்க முடியாதுன்னா திடீர்னு சாதித்து உண்டு. நான் சும்மா நேத்தச்ச கொக்கி இன்னைக்கு கரியாச்சு அப்படின்லாம் ஒரு கதை இருக்குது. அச்சம் சேர்த்து 6 மாதம் ஆச்சுன்னு பழமொழிலாம் கேட்டு வந்துட்டோம் நான். நேத்தச்ச கொக்கு இன்னைக்கு குழம்பாச்சு, அச்சம் சேர்த்து 6 மாதம் ஆச்சு. புரியுதா உங்களுக்கு? கொக்கு அச்சம் 6 மாதம் ஆச்சு செத்து போய், ஆனால் கொக்கு குழம்பு இன்னைக்கு செஞ்சுக்கிறாங்க. அச்சம் நேற்று தான் வச்சுக்கிறான். நேற்று அச்ச கொக்கு இன்னைக்கு குழம்பாச்சு, அச்சம் சேர்த்து 6 மாதம் ஆச்சுன்ட்டு. புரியுதா? ஒரே கன்ஃபியூசிங் ஆகிடும். என்னன்னா இவன் வச்சுக்காரனே செத்து போய் அடிச்சு தூக்கு போட்டு வந்துட்டுக்கிறான்.
கொக்கு கீழே அந்த கறியெல்லாம் ஊந்து சாப்பிட போவோம்ல, தூக்கு போட்டான் ஊந்துக்கிறான், கொக்கு சேர்த்துச்சு. இவன் டெய்லியும் போய் அவனை பார்த்துட்டு வரது காணுமே காணுமேன்னு பார்த்தாக்கா கொக்கு ஊந்துக்குது. அவன் கொக்கு அச்சம் என்ன ஆகிட்டுக்கிறான், செத்து 6 மாதம் ஆயிடுச்சு. கொக்கு நேற்று வச்ச கொச்சி இன்னைக்கு வம்பாயிடுச்சு. இது மாதிரிலாம் கதைங்கெல்லாம் சொல்லி எங்கள் ஆயாங்கெல்லாம் அப்படிலாம் வளர்த்துக்கிறாங்க. என்ன பயங்கர பில்லியன்ட்டுங்க அவங்க. ஆமாம், அந்த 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 வேலைக்காரன் அந்த ராணியை செம்ம அடி அடிக்கிறான். நாங்கள் இப்போ தான் தெரிஞ்சு என்ன அடிச்சான்ட்டு. அந்த கேள்விங்க எனக்கு. ஆனால் உஷாரா ஏதோ உள்ள உள்ள இன்ஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாளுங்க மூலையில். ஆமாம், அப்போ எனக்கு அப்படிதான் என்ன அடி அடிச்சான் தெரியுமா, நாங்கள் என்னடா அடிச்சிருப்பாரு. நம்ம அடிக்கும் போது தான் தெரியுது, ஓ இதுதான் அடி போலுது அப்படின்ட்டு. இந்த மாதிரி அசிங்கத்தெல்லாம் கூட எனக்கு பற்றி கற்றுக் கொடுத்துறாங்க. அப்போ எனக்கு அசிங்கன்னே தெரியாது, மனப்பானம் ஆயிடுச்சு. அதனால நான் வசதி ஆயிடுச்சு, என் மனைவியை சேர்த்துக்கலாமா சேர்த்துக்கூடாதா, மூணாவது ஆளாக கேட்கக்கூடாது. எப்பவுமே வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மூணாவது ஆள் என்ன பண்ணாதீங்க, கேட்காதீங்க. ஏன்னா அவனுக்கு சாதகமான பதில் தான் சொல்லுவான். யாருக்கிட்ட ஆலோசனை சொன்னா என்ன பண்ணுவான், நான் ஒரு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன் என்ன பண்ணா 10% கொடுக்கணுவான். ஆமாம், அப்படித்தானே. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம், அவ்வளோதான். அங்கே நிறுத்திக்கணும். இதுக்கு மேலே போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்படி நிற்கணும். பாட்டு யாருன்னு தெரிஞ்சால் கூட அது பிரச்சனை கிடையாது. நம்ம அதுக்கு மேலே பாடல, ஏன் நான் சொந்தமாக பாடக்கூடாது? அதே மாதிரியே அதை கேட்டுக்கலாம். வில்வெட்டு துணி வச்சுன்னு கை நீட்டுவாங்க, எதுக்கு? ஆமாம், அந்த மாதிரி உங்களை நீங்கள் யாருக்கிட்ட ஆலோசனை கேட்டால் என்ன பண்ணுவாங்க? ஆமாம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த குரங்குக்கிட்ட ஆலோசனை கேட்டால் என்ன பண்ணா, ஆமாம், ஒரு எத்தனை அரிசி நான் உண்மையை தரேன் கலந்து போட்டு ஊதி என்ன பண்ணலாம், சாப்பிட்லான்னு. அரிசி அவனுக்கு ஊதிட்டு வர்றதுக்கு இது தேவையா இது? அந்த மாதிரி என்ன மாதிரி ஆளெல்லாம் கேட்டிங்கன்னா போகிறாள். நானாக கொஞ்சம் கொஞ்சம் போல்டான ஆள். பொண்டாட்டி சேர்த்துக்கோ சேர்த்துக்காது நான் சொல்ல முடியாது. அழகாக இருந்தால் சேர்த்துக்கோ, அசிங்கமாக இருந்தால் விட்டுருன்றுவேன். ஆம்பளை இருந்தால் சேர்த்துக்கோ, இல்லைன்னா விட்டுருன்றுவேன். ஆம்பளை ஒரு பொண்டாட்டி ஏன் சேர்த்துற வசதி ஆகிட்டு ஒரு 2-3 பொண்டாட்டி வச்சுக்கிறேன் நான். அது போனதே ஏன் வச்சுன்னுக்கிற, சீட்டு கட்டில் விட்டுட்ட என்ன பண்ண அத்துதே? ஒன்று ஓனா கூட ஒன்று இருக்கும்ல, ஒரு 4-5 வச்சுக்கோ. என்னடா இப்படிலாம் சொல்லி கொடுக்குற, என்ன பண்ணுறது? ஏழையாக இருக்கும்போது என்ன பண்ணியிருந்தாங்க, விட்டு தானே போயிட்டாங்க. அப்போ யாருன்னா எப்படின்னா ஓடிட்டேன்னா பிரச்சனை கிடையாது இல்லை. அப்போ எப்பவுமே நான் எப்படி சேஃப்டியாக இருக்குதுன்னு பார்த்துக்கணும். எப்படி இருக்கணும்? நான் எப்படி சேஃப்டியாக இருக்கணும்? நம்ம கட்டுறது இருக்குமா இருக்காது தெரியாது. ஓடினாலும் ஓட்டம், என்ன சொல்கிறது, இருந்தால் இருக்கட்டும். வந்ததை வரவில் வைப்போம், செய்ததை செயலவில் வைப்போம், என்று போல் என்றும் இங்கு ஒன்றாய் கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும். நான் புரியுதா? ஆடையின்றி பிறந்தோமே, ஆசையின்றி பிறந்தோமா. புரியுதா? மனிதனுக்கு ஆசை வந்து என்ன வேணா பண்ணும். ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும். புரியுதா? தப்பு கணக்கு போட்டு தவிச்சிடாதீங்க. வாழ்க்கையில யார் வேணா எப்போ வேணா எப்படி வேணா மாறுவாங்க. இதுதான் சத்தியம், இதான் யதார்த்தம், இதான் உண்மை. சரியா? உனக்கு வசதி வரும், ஏழ்மை ஆயிடுவேன், நல்லா இருப்பேன். என்னை ஒத்துக்கிற ஒருத்தர் இருப்பான், ஒத்துக்க மாட்டான், கூடவே இருப்பான், ஒத்துக்கினே வருவான். திடீர்னு என்னை பார்த்துருவான் எங்கேயோ ஒரு இடத்துல, ஒரு மாதிரி ஆயிடுவான். நீ ஏன்டா கக்கூசில் வந்து பார்த்தேன்னு நம்ம சொல்ல கூட செய்வோம். இல்லையே சார், நீங்கள் ஜெட்டி கேட்டு பீ பெட்டதை நான் பார்த்தேன்னுவான். ஐயோ கடவுளே, ஏன் பேலாமே எப்படிதான் இருக்க முடியும்? நம்ம சொன்னா கூட சரி, என்ன இருந்தாலும் நீங்கள் அன்னைக்கு பேரக்கூடாது இல்லை.
இந்த கக்கூசில் ஏன் பேண்டிங்கன்னு வர சொல்லுவான். ஏ நான் ஏதோ ஒரு கக்கூசை தேர்ந்தெடுத்து பேண்டுங்கிறேன், என்னடா நீ ஏன் வீட்டு கக்கூசில் பேண்டு கூடாதுன்னுவான். அது ஒரு பிரச்சனை இல்லடா, கழுவுனா போயிடும், ஊத்திடலடா. ஒத்துக்க முடியல சாமி, நான் எல்லாத்துலேருந்து வெளியே போயிடுறேன்னுவான். குவைட் டவுட் தான். பார்ட்டிக்கு வந்தால் காணாமல் போயிட்டானுங்க ஃபேமிலியோடவே. ஆமாம், குஷ்டு குஷ்டு ஜாலியாக அந்த ஒன்று என்ன ஆயிடுது அவனுக்கு? ஐயோ இந்த சாமியை கூட என்ன பண்ண முடியாது, நம்ம போறக்கு வச்சுக்கூடாதுன்னு ஆகிடும். இப்போ கூட நிறைய பேர் விட்டு போயிட்டா கூட போயிடலாம். இப்போ லைவ்ல இருக்கிறாங்க ஒரு 300 பேர்னு வச்சிங்களா, இந்த பேச்சை கேட்டு என்ன பண்ணிடலாம், மோசமாயிடும். திரும்ப வந்தாலும் வருவான். போனவன் போனாண்டி, அவன் வந்தாலும் வருவான். இப்போ என்ன கேட்டார் அவரு, பொண்டாட்டி போயிட்டாங்க திரும்ப சேர்த்துக்கலாமா? நான் என்ன சொல்லணும்? சேர்த்துக்காத நான் சொல்லணும். சேர்த்துக்க நான் சொல்லணும். சேர்த்துக்கிறது சேர்த்துக்கோ, அவன் உன் இஷ்டம். ஆனால் ஒரு 4-5 சேர்த்துக்கோ. ஏன்? சேஃப்டி முக்கியம். இதுல வந்து இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. புரியுதா? இப்போ பொண்டாட்டி வந்து டான்ஸு பாட்டு கூத்தெல்லாம் போடுறான்னு வச்சுக்கோ, நம்ம உஷாராயிடணும். ஏன் இந்த சீன் வந்து எந்த மாதிரி நடக்குமோ தெரியாது. ஆமாம், இந்த கோவத்தோட உச்சகட்டமாக அடுத்தது என்ன நடக்கும் தெரியாது. காப்பி குடிக்கும் போதெல்லாம் மோந்து பார்த்துட்டு குடிக்கிறது யார் வேலையா இருக்குன்னு. ஏன் காஷன் சொல்தா இல்லையா? வெறுப்பு ஆகும்போதே தெரியுது. டக்குன்னு வைக்கிது கிளாஸ் போது உஷாராயிடணும். என்ன இது வரைக்கும் எப்படி வச்சுது கிளாஸை, இப்போ எப்படி வைக்கிது? ஓகே, இதெல்லாம் சிம்டம். நீ அலர்ட்டாவே இல்லைன்னா யார் தப்பு? நம்ம தான் சகுனமே பார்க்க கற்றுக்கணும். ஒரு இப்போ இந்து கலாச்சாரம் நம்ம அகண்ட பாரதத்தில் என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க, பூனை குறுக்கு போனாவேன்றான். எதுக்கு சொல்லிக்கிறான்? அப்போ கடவுள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு, சிம்டமாக சொல்கிறாரு. இன்னைக்கு ஓடிச்சுன்னா நாளைக்கு ஓடாதுன்னா நிச்சயம். வந்தது திரும்ப என்ன போயிடுச்சு என்ன பண்ணுறது? சில பேர் வந்த வேகத்தில் நிறைய பொண்ணு பொருளெல்லாம் இது தகர டப்பாலாம் எடுத்து என்ன பண்ணுறோம், பொருளெல்லாம் அவ பேரில் எழுதி வச்சிருவான். அவங்க மொத்தமாக எத்தனும் வரப்போகுது. நீங்கள் தான் சேர்த்து சொல்லி நம்மளை வந்து கேட்பான். தேவையா நமக்கு? தேவையா? ஆமா, என்ன சொல்லுவான், நீங்க சச்சங்கத்துல இத்தனாம் தேதி பேசுனீங்க, டேட்லாம் வச்சுருப்பா 23ஆம் தேதி. நான் இந்த கேள்விக்கு என்ன போய் சொன்னீங்க, சேர்த்துக்க நீங்க. அந்த பாவம் யாருக்கு? இப்ப நான் சேர்த்து சொன்னேன், பாவம் யாருக்கு? சேர்த்துக்கு சொன்னோடனே நல்லபடியா அந்த புள்ள வந்து வாழுது, ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். பா சேர்த்துக்கு சொன்னாலும் நல்லா இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் மன்னிக்கிற மாண்பு நல்ல மாண்பு. மனிதன்னா அப்படியே மனிதர்கள் மாணிக்கம் யாருன்னா எதுவாக இருந்தாலும் மன்னிச்சிருது. மன்னிக்கிறது தப்பு கிடையாது, மறந்துடுறது தப்பு. ஏன் எப்போனா என்னன்னா செருப்பு போட்டு நடக்கணும், முள்ளு இல்லை நீயா நெஞ்சிடக்கூடாது. எதுக்காக எது செருப்பு கண்டுபிடிச்சி போயிடறாங்க நம்ம தாத்தா எல்லாம்? சேஃப்டி தான். ஸோ முதல்ல தற்காத்தான் பேணி, என்னை காப்பாற்றணும் முதல்ல. நான் தான் ரொம்ப முக்கியம், சேஃப்டி முக்கியம் இல்லை.
பொண்டாட்டியாக இருக்கட்டும், புள்ளையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அண்ணா இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், மாமனார் இருக்கட்டும், மச்சானாக இருக்கட்டும், யாரை இன்னும் பிற உறவாக இருக்கட்டும், உன்னை மதிக்கிறது எதனாலன்னு பாரு. நீ இருக்கிற பொசிஷன் தான். இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுறது இல்லை, மதிக்கிறது இல்லை. நல்லா போய் உன் மூளையில் பச்சை குத்தி வச்சுக்கோ. ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, இதை எண்ணி பார்த்து உணராதவன் அடைவான் தொல்லை. திரும்ப திரும்ப மனப்பாடம் பண்ணி திரும்ப திரும்ப எக்கோ பண்ணேரு. கொண்டாட்டம் என் பிறப்புரிமைன்றதெல்லாம் உண்மைதான். கொண்டாட்டம் என் பிறப்புரிமைன்னு இதெல்லாம் விட்டேன்னா நம்ம கொண்டாட்டம் போயிடும் மொத்தமாக. கொண்டாடினே உஷாராகணும். ஆரிய கூத்தாடினாலும் டான்ஸ் ஆடினே பாட்டில் ஓடையாமல் பார்த்துக்கணும். அதை விட்டு ரெண்டு கட்டியும் போட்டு கிளாஸ் வச்சுன்னா அடுத்த வாட்டிக்கு ஸ்டீல் டம்ளரில் குத்துருவாரு ஐயா. அப்போ கவனமாக சேஃப்டி முக்கியமா இல்லையா? வந்து திரும்ப இப்போ என்ன கேட்டீங்க, திரும்ப சேர்க்கலாமான்னு. இதுக்கு ஏன் இவ்வளோ கதை சொன்னேன்? எப்பவுமே 4-5 வச்சுக்கோ அப்படின்னா இல்லை. சரி சார், அதே மாதிரி அவங்க என்ன இப்போ இந்த ஆம்பளைங்க 4 பேர் வச்சுன்னா வச்சுக்கிட்டோம் என்ன. இப்போ ஒரு பொம்பளை 4 வச்சுங்க. குளிக்கும்போது என் முன்னாடி சொன்னான், ஒரு ஒரு பொம்பளைங்க இது ஒரு ஒரு ஆம்பளைங்க 2 தேவைப்படுதுன்னா. அப்போ பொம்பளை இடின்னு கேட்டேன். பொம்பளைக்கு அரையா தேவைப்படுது? கம்முன்னு குளிக்கும் போது கூட இந்த உசாரா தான் இருப்பான் போல. நீ சோப் போட்டாக்கா நான் மயங்கிடுவேன்னா என்ன? ஆம்பளைக்கு 2 தேவைப்படுதுன்னா அப்போ பொம்பளைக்கு அப்படிதானே? ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கோ. பொண்டாட்டி புருஷன் பெண்ணுக்கும் இதே தான். நீ ஆண் கேட்டாருன்றதுக்காக அந்த மாதிரி சொன்னேன்ல, பெண்ணுக்கும் அதே தான். நீ கணவன் வீட்டுக்கு போகிறதுனால அப்பம் குத்த காசெல்லாம் எடுத்து குத்துட்டேனாக்கா ஆல்மா நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டு ஒரு டாட்டா பண்ணிட்டு போயிடுவானுங்க. போனவன் போனாண்டி தான் கதையாயிடும். அவன்மா பொம்பளையும் இதே நிலைமை தான். அப்போனா எப்படி நாங்கள் அன்பா பரஸ்பரமாக இருக்குது? அன்பா பரஸ்பரமாக கரெக்டாக இருங்கன்ற என்ன சொல்றது? அன்பா பரஸ்பரமாக என்ன பண்ணுங்க, சேஃப்டியாக இருங்க. என்ன பிரச்சனை? சும்மானா அன்பா இருக்கிறேன்ட்டு அல்மா காக்கா நீ ரொம்ப அழகாக இருக்கிறேன்னு வடை போச்சேன்னு ஆயிடும். புரியுதா? இப்போ வர என்ன வர கேட்குது, நான் என்ன சொல்லிட்டேன் இப்போ? உங்கள் விருப்பம். ஒரே வரியில் சொல்ல வேண்டியதை இவ்வளோ நேரம் பேசிக்கிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.